வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் வரலாறு இதிகாசங்களில் சிறப்பு மிக்கதாக கருதப்படும் கருட புராணத்தின் இன்றைய பதிவு மோட்சம் சொர்க்கம் வேறுபாடு என்ன? ஸ்ரீமன் நாராயணரிடம் கருடாழ்வார் இந்த கேள்வியை கேட்டார். அதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். சொர்க்கம் மோட்சம் வேறுபாடு. மோட்சம் சொர்க்கம் வேறுபாடுனா, ஸ்ரீமன் நாராயண கருடாழ்வாரை நோக்கி அவருடைய வினாவிற்கு விடையளிக்க துவங்கினார். மோட்சம் என்பது ஒருவர் எந்த விதமான பிறவியும் எடுக்காமல் பிறவி நிலையில் இருந்து முழுவதுமாக சுதந்திரம் அடைவதாகும். சுருக்க சொல்லப்போனால் மீண்டும் ஜனனம் அல்லது பிறவியை எடுக்காமல் இருப்பது மோட்சமாகும். இனி எனக்கு பிறவியே வேண்டாம் என்று நல்லவற்றையே செய்து இறை வழிபாடை மேற்கொள்பவர்கள் அவங்க மோட்சத்தை தான் விரும்புவார்கள். என்னென்ன கர்மங்கள் செய்தால் புண்ணியலோகத்தை அடைய இயலும்? ஸ்ரீரங்கம், காசி, குருஷேத்திரம், பிருகுசேத்திரம், பிரபாச தீர்த்தம், காஞ்சி திரிபுஷ்கரம் மற்றும் பூதேஸ்வரம் ஆகிய புண்ணிய ஸ்தலங்களில் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும், உறுதியாகும். கண்டிப்பாக அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். வடமதுரை, காசி, அயோத்தி, மாயாபுரி, காஞ்சி, அவந்திகா மற்றும் துவாரகை போன்ற சந்த ஸ்தலத்தில் ஏதாவது ஒன்றில் இறப்பாராயின் அவர் வைகுண்டத்தை வந்தடைவார். சந்நியாச ஆசிரமத்தை அமைத்து அதை ஒழுக்கத்துடனும் கடைப்பிடிப்பவர்களும் என் மீது பக்தி கொண்டவர்களும் உயிர் அவர் உடலிலிருந்து பிரியும் பொழுது என்னுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டிருப்பவர்களும் பேரின்ப வீட்டை அடைவார்கள். துளசியை பயிர் செய்து கோவிலுக்கு கொடுப்பவர் மற்றும் துளசிக்கு நீர் பாய்ச்சுகின்றவர்களின் பாவங்கள் யாவும் நீங்கி மேலோகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பர். பசு, குழந்தைகள், பெண்கள் மற்றும் வேதம் உணர்ந்த அறிவியல் சிறந்த சான்றோர்கள் ஆகியோரை ஆபத்து ஏற்படும் காலங்களில் தன்னை பற்றி கவலைப்படாமல் சுயநல நோக்கம் எதுவும் இல்லாமல் அவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் இறுதியில் சொர்க்கலோகத்தில் தேவர்களால் வரவேற்கப்பட்டு இன்பமாக வாழ்வார்கள் என்று சொன்னார். பசு, ஆடை மற்றும் பூமி ஆகியவற்றை தானம் கொடுப்பவர்களும், கிணறு மற்றும் குளம் போன்ற நீர்நிலைகளை பழுது பார்த்தவர்களும், ஏற்படுத்தியவர்களும், கோவில் எழுப்பியவர்களும், அதில் உள்ள பழுதுகளை நீக்கி புதுப்பித்தவர்களும் புண்ணியம் செய்தவர்கள் ஆவார்கள். இவர்கள் செய்த இந்த செயலினால் உருவான புண்ணியத்தால் விஷ்ணுலோகத்தை அடைந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காளை கன்றினை தானம் செய்தவரும், தர்ப்பை புல்லால் வீடு கட்டி மனை தானம் செய்தவர்களும், விருஷோற்சர்க்கம் செய்தவர்களும் சொர்க்கத்தை அடைவார்கள். ஸ்ரீமன் நாராயணன் கூறினார். சூதமா முனிவர் மேற்கண்டவாறு கருடாழ்வார்க்கு ஸ்ரீமன் நாராயணன் உரைத்தவற்றை முனிவருக்கும் எடுத்துரைத்து கொண்டிருந்தார். தீட்டு. ஸ்ரீமன் நாராயணனிடம் பணிந்த கருடாழ்வார் சொல்றாரு, அசௌசம் எனப்படும் தீட்டு தொடர்பான விவரங்களை எடுத்துரைக்க வேண்டினார். கருடனே, வேதம் உணர்ந்த அந்தணர் ஒருவருக்கு புத்திரன் பிறந்தாலும் இறந்து விட்டாலும் அவருடைய தாயதிகளுக்கு 10 நாட்கள் வரை தீட்டு உண்டாகும். தீட்டு உடையவர்கள் இல்லத்தின் தீட்டுகள் நீங்கும் வரை ஹோமம் ஆராதனைகள் யாவும் தவிர்க்கப்பட வேண்டும். தீட்டு உடையவர்கள் வீட்டில் தீட்டு காலம் நீங்கும் வரையில் தீட்டு இல்லாத யாரும் உணவு உண்ணக்கூடாது. ஒருவர் தீப்பற்றி இறந்து போனாலோ, சிங்கம், புலி போன்ற கொடிய விலங்குகளால் மரணம் ஏற்பட்டாலோ, வெளிநாடுக்கு சென்று அங்கு சென்று அவ்வூரின் மரணம் அடைந்தாலோ அவர்களுக்கு உடனே கர்ம காரியங்களை செய்தல் கூடாது. அப்படி செய்தால் அவருடைய குடும்பத்தாருக்கு உற்றார் உறவினர்களுக்கும் தீட்டு உண்டாகும். வாழ்ந்து கொண்டிருந்தவர் இயல்பான முறையில் இறந்து இருந்தால் அவர் இறந்து விட்ட செய்தியை கேட்டவுடன் குளிக்க வேண்டும். நாட்டை ஆளுகின்ற தலைவர்களுக்கும் வேள்விகளை நடத்துகின்ற வேதம் உணர்ந்த அந்தணருக்கும் தவம் செய்து கொண்டிருக்கும் அந்தணருக்கும் அவர்களுடைய தாயாதிகள் இறந்தால் தீட்டு என்பது இல்லை. அதே போலவே திருமண கோலத்தில் இருக்கின்றவர்கள் திருமணம் நடந்த கரங்களின் காப்பு அணிந்தவர்களுக்கு தாயாதிகள் இறந்தால் அவர்களுடைய தீட்டு இவர்களை சாராது. பசு மங்கை அறிவில் சிறந்த நன்னெறி உணர்ந்த வேதமறிந்த சான்றோர் பெருமக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் நாட்டினை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் போரிடும் போது இறந்துவிட்டால் அவர்களை சார்ந்த உறவினர்களுக்கு ஒரு நாள் மட்டுமே தீட்டு உண்டாகும்.
யாருக்கெல்லாம் தீட்டு என்பது இல்லை? கருடனே, ஒரு மனிதன் பூமியின் பிறந்து வாழ்ந்து சுக துக்கங்களை அனுபவித்து வயது மூப்பின் காரணமாக மரணம் அடைவதே உயர்ந்ததாகும். அதை விடுத்து வயது மூப்பின் காரணமாகவும் நோயின் கொடுமையை தாங்க முடியாமலும் தற்கொலை செய்து கொள்வது என்பது மகா பாவமாகும். கொடிய நஞ்சு உண்டும் அல்லது நீரிலோ பாய்ந்து உயிரை மாய்த்து கொள்கின்றவர்கள், மேலும் வாங்கிய கடனை திருப்பித் தராமல் இறந்தவர்களும் நரகத்தில் இடம் உண்டு. தொழு நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் முழுவதும் புழு உண்டாகி இறக்கிறவர்கள் மகா பாவிகள் ஆவார். விபத்தில் அடிபட்டு மரணம் அடைந்தவர்களும் நற்கதி அடைவது என்பது குறைவுதான். சிலரோ கொடிய மிருகங்களால் கொல்லப்படுவார்கள் அல்லது கொல்லப்படுகின்றார்கள். வஞ்சக எண்ணங்களின் விளைவாக தாக்கப்பட்டு மரணமும் அடைகின்றார்களோ. சிலரோ வேற்றின் மங்கையர்களுடன் உறவு வைத்து கொண்டிருக்கும் பொழுது இறந்து போகின்றார்கள். எவ்விதமான இறந்தவர்களுக்கு நற்கதி என்பது அவ்வளவு எளிதாக அல்ல. அவர்கள் அடைவது என்பது நரகம்தான். இவ்வாறு இறந்தவர்களை சார்ந்தவர்களுக்கு தீட்டு என்பது இல்லை. இவ்விதமாக இறந்தவர்கள் வேதம் உணர்ந்து நன்னெறியை அறிந்த சான்றோராக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் இறந்த 6 மாதங்களுக்கு பிறகும் நேர்மையுடனும் உண்மையுடனும் நேரடியாக எதிரியை காணக்கூடிய சந்திரியனாக இருப்பவதாக இருந்தால் அவர் இறந்த பின்பு 2 மாதங்களுக்கு பிறகு வணிக சார்ந்த பணிகளில் இருப்பவராக இருந்தால் 15 நாளுக்கு பிறகு இழிவான காரியங்களை செய்யக்கூடியவராக இருந்தால் இறந்த உடனேயே அவர்களுக்கு உரிய கர்மங்களை செய்ய வேண்டும். அகால மரணத்தின் மரணம் அடைந்தவர்களுக்கு புண்ணிய நதிகளில் தீர்த்தத்திலாவது கங்கை, நைமிசாரண்யம், புஷ்கர சேத்திரங்களிலோ அரச மர நிழலிலோ அல்லது மாட்டு கொட்டகையிலோ அல்லது எதுவுமே முடியாவிடில் வீட்டிலாவது நாராயண பலியை கொடுக்க வேண்டும். ஸ்ரீமன் நாராயணன் இவ்விதம் கூறியதை கேட்டு கருடாழ்வார் நாராயணன் பலி என்றால் என்ன என்று வினாவினார். உடனே நாராயண பலி என்பது வேத மந்திரங்களால் பகவானை துதித்து மனமாற ஆராதனை செய்து வழிபட வேண்டும். தெற்கு நோக்கி நின்ற வண்ணமாக மங்களகரமான வார்த்தைகளினால் பகவானை துதித்து, இறைவா, பூமியின் வாழ்ந்து மடிந்து, அதாவது இறந்து போனவருக்கு தாங்கள் தான் நற்கதியை அளிக்க வேண்டும் என்று எம்மை பிரார்த்திக்க வேண்டும். அவர்களின் பிரார்த்தனைகள், தியானம் முதலியவை முடிந்த பிறகு வேதமும் அறிவின் சிறந்தவர்களுக்கும் நம்மால் முடிந்த அளவு இருக்கும் செல்வ நிலைக்கு ஏற்ப அன்னமிட்டு நவதானியங்களை தானமாக அளிக்க வேண்டும். அன்று இறந்து போனவர்களுக்காக பிண்ட தர்ப்பணம் செய்வது மிகவும் அவசியமாகும். இவ்விதமாக செய்த பின்பு மறுநாளில் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணுவிற்கு மற்றும் யமனுக்கும் பிரதிமை செய்து பூஜை செய்து வழிபடுதல் அவசியமாகும். அதனால் மேற்கு திசையில் தங்கத்தால் எம்மையும், கிழக்கு திசையில் வெள்ளியால் பிரம்மாவையும், வடக்கு திசையில் தாமிரத்தால் ருத்ரனையும், தெற்கு திசையில் இரும்பால் யமனையும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பூஜையின் போது 5 கும்பங்களை வைத்து அலங்கரித்து 4 தேவர்களையும் எண்ணி மற்றும் ஐந்தாவதாக இருக்கும் கும்பம் இறந்தவர்களுக்காக வைத்து இறந்தவர்களுக்காக சீரார்த்தம் செய்து பிண்டம் வைத்து 8 வகையான தானங்களை அவர்களின் வசதிக்கு ஏற்ப கொடுக்க வேண்டும். 360 பலாச இலைகளின் காம்புகளினால் இறந்தவர்களின் உடலைப் போல் ஒரு பிரதிமை செய்ய வேண்டும். சிரசிற்கு 40, கழுவிற்கு 10, மார்பிற்கு 20, வயிற்றுக்கு 20, தொடைகளுக்கு 100, இமைக்கு 20, இரு கரங்களுக்கும் 100, முழந்தாள்களுக்கு 30, இனங்குறிக்கு கால்களுக்கு 10 வைத்து மறுபடியும் சிரசுக்கு தேங்காய், முகத்திற்கு பஞ்சரத்தினம், நாவிற்கு வாழைப்பழ, மூக்கிற்கு எள்ளும் பூவும், காதுக்கு எள்ளும், நரம்பிற்கு தாமரை தண்டும், தசைக்கு அன்னமும், இரத்தத்திற்கு தேனும், மயிர்களுக்கு சௌரியும், தோலுக்கு மான்தோலும், ஸ்தன பிரதேசத்திற்கு குன்றிமணியும், நாபிக்கு தாமரை பூவும், விருஷணங்களுக்கு பனங்காயும் வைத்து சந்தன புஷ்பங்களால் அலங்கரித்து சாஸ்திர முறைப்படி கிரீத்தியர்கள் செய்தால் துர்மரணம் அடைந்தவர்கள் நற்கதி அடைவான். அவ்விதமாக கர்மவினை செய்தவருக்கு 10 நாட்களுக்கு, மற்ற தாயாதிகளுக்கு 3 நாட்களுக்கு தீட்டு உண்டாகும். ஸ்ரீமன் நாராயணனை கருடாழ்வரை நோக்கி பிறப்பெடுத்த அனைத்து உயிர்களும் வாழும் பொழுது இறந்த பின்பு இன்ப துன்பங்களை அனுபவிப்பது என்பது அந்தந்த ஜீவாத்மாக்களால் செய்யப்பட்ட நல்வினையும் தீவினையும் முக்கியமாக ஒரு காரணமாகும். பிறப்புகளிலே மிக உயரிய பிறப்பு என்பது மானுட பிறப்பாகும். ஏனெனில் மற்ற பிறவிகளை காட்டிலும் மானுட பிறப்பு என்பது பகுத்தறிந்து உணரும் தன்மையையும் சிந்தித்து செயலாற்றும் குணத்தையும் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். ஒவ்வொரு பிறவியிலும் உடலுடன் கூடிய ஜீவாத்மா செய்கின்ற கர்ம வினை என்பது அடுத்தடுத்த பிறவிகளிலும் பாவம் மற்றும் இன்ப கர்மாக்களாக நிழல் போல தொடரும். கர்ம வினையானது தன்னை செய்தவர் யார் என்று அந்த வினையை அவர் எடுக்கும் அடுத்தடுத்த பிறப்புகளிலும் அந்த வினையின் பலன்களோடு சென்றடையும்.
கர்ம வினையை செய்தவன் யார் என்று எவ்விதம் அறிந்து கொள்கின்றது என்று கருடாழ்வார் மறுபடியும் கேட்கிறாரு ஸ்ரீமன் நாராயணரிடம். ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, கர்ம வினை என்பது கர்மம் செய்த ஜீவாத்மாவை குறிக்கக்கூடியதாகும். உடல் என்பது அழியக்கூடிய ஒன்றாகும். ஆனால் ஜீவாத்மா அழிவதில்லை. அழியாத ஜீவாத்மாவுக்கே மற்றொரு உடல் மட்டுமே கிடைக்கின்றது. மாறுபட்ட உடலுடன் ஜீவாத்மா இருந்தாலும் ஜீவாத்மாவின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினையையும் இந்த ஜீவாத்மா வினை சென்றடைகின்றது. இது எவ்விதம் சாத்தியம் என்னும் ஐயம் தோன்றலாம். ஆனால் இதுவே சாத்தியமாகும். பல பசுக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய கூட்டத்தின் கன்றாவது எவ்விதம் தன்னுடைய தாய் பசுவை தேடிச் சென்று தனக்கான பாலை அருந்துகின்றதோ அதை போலவே கர்ம வினை செய்தவனை வினையை தேடிச் சென்று அவன் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகளும் அந்த வினையின் பலன்களை அவனே அனுபவிக்க வேண்டும். கர்ம வினையும் தன்னை செய்தவனையும் அடையாளம் கண்டு கொள்ளும் வளங்கள் நிறைந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் சொற்ப விஷயங்களுக்கு அற்பத்தனமான எண்ணங்களுக்கு தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொள்கின்றார்கள். அதாவது தற்கொலை செய்து கொண்டால் மட்டுமே தீர்வு கிடைக்கும் என்பது தீர்வல்ல. தற்கொலை செய்து கொள்வதன் மூலம் பாவங்கள் தான் அதிகமாகின்றது. செய்த செயலுக்காக வினையின் பலன்களை எடுக்கப் போகின்ற அடுத்த பிறவிகளிலும் வெவ்வேறு விதமான வழிகளில் கர்ம வினையின் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். பல பிறவிகளாக பிறப்பெடுத்து பல இன்னல்களை அனுபவித்து இன்னும் கர்ம வினைகள் மிச்சமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கர்ம வினைகளின் பலனாகவே வறுமை கொண்ட குடும்பத்தின் தரித்திரம் உடையவர்களாகவும் அல்லது உடல் பாகங்கள் குறைவுள்ள மூடனாக பிறந்து துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் சத்தியத்துடன் இருப்பதும் சத்தியமாய் நடந்து கொள்வதுமே பெரிய புண்ணியமாகும். தானங்களில் சிறந்த தானம் என்பது நிலதானமாகும். சூழ்நிலைக்கு ஏற்ப சத்தியத்தை மறைத்து பொய் உரைப்பதும் மற்றவர்களின் பொருளுக்காக ஆசைப்பட்டு பொய் பத்திரங்கள் எழுதுவதும் பெரும் பாவமாகும். பொய் சொல்பவர்களுடைய பொய் பத்திரத்தை தயாரிப்பவர்களும் நரகத்தின் கொடுக்கப்படும் தண்டனை யாதெனில், நன்றாக சூடுபடுத்திய நிலையில் அந்த ஜீவாத்மா எண்ணெய் கொப்பரையில் தள்ளி நன்றாக வேக வைக்கப்படுகிறார்கள். ஒருவருக்கு தானமாக கொடுத்த நிலத்தினை மீண்டும் அவரிடமிருந்து பெறவோ அல்லது அந்த நிலத்தின் விளையும் பொருட்களினால் கிடைக்கும் லாபத்தை அவரை அனுபவிக்க விடாமல் தடையாக இருக்கக்கூடியவர்கள் நரகத்தில் வீழ்ந்து துன்பப்படுவார்கள். பாவம் செய்வதனால் ஏற்படும் துன்பம் என்பது பூமியில் எவ்வளவு அதிக அளவில் இருக்கின்றதோ என்பதை விட பன்மடங்கு செய்த பாவத்தின் விளைவாக உண்டான தண்டனையை உடல் இல்லாத ஜீவாத்மா பல காலங்களை நரகத்தின் இன்பத்தை விட மேலான நரகம் வேதனையை அனுபவிக்கும். பிழைப்பிற்காக மற்றொருவர் செய்து கொண்டிருக்கும் தொழிலை எடுத்து அவரை வறுமையில் வாட செய்யக்கூடிய மானுடர்கள் 1000 பசுவை கொன்றதற்கு சமமாவார்கள். பாவம் செய்தவர்கள் இறந்த பின் மல ஜலம் கலந்த வைதரணி நதியின் கரையை கடக்க உதவுவதற்கு துணை இல்லாமல் ஜீவாத்மா பலவிதமான இன்னல்களில் அவ்விடத்தை அனுபவிக்கும். ஒருவரை வாழ வைப்பதற்காக அவருக்கு தேவையான உத்தியோகத்தை கொடுப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய பெறக்கூடிய உழைப்பிற்கு உண்டான ஊதியத்தை வழங்கக்கூடியவர்கள் 1,00,000 கோமாதா செய்த பலன்களை அடைவார்கள். உத்தியோகத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து அந்த உத்தியோகத்தில் அவர்களின் உடல் உழைப்பை சுரண்டி குறைந்த அளவு ஊதியத்தை கொடுக்கக்கூடியவர்கள் நரகத்தின் கிடைத்த துன்புறுவார்கள். நரகத்தில் இருந்து துன்புறுவார்கள். செய்த வினையால் அவர்களுக்கு நரகம் கிடைக்கும். நரகத்தில் தண்டனைகளும் கிடைக்கும். செய்த பாவத்தை அவர்களால் எந்த நிலையிலும் குறைக்க இயலாது. ஒரு பசுவை கொன்றவர்க்கான ஒருவன் 100 பசுக்களை தானமாக கொடுத்தாலும் பசுவை கொன்ற பாவம் அவரை விட்டு அகன்று செல்லாது. ஒருவன் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்ந்து வேதங்கள் மற்றும் ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சிறந்த சான்றோர்களை வழிபட்டு அவர்களுடைய யாக தர்ப்பண பூஜைகளுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் வாழ்வாதாரத்தின் அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகின்றார்கள். நல்ல பண்பும் குணமும் உள்ள உத்தமன் ஒருவனுக்கு தானமாக கொடுத்த பொருளை எந்த நிலையிலும் எந்த காரணத்தை கொண்டும் அவரிடமிருந்து அபகரிக்க கூடாது. மனதின் வஞ்சனைகள் கொண்டு தானமாக கொடுத்த பொருளை அவரிடமிருந்து அபகரிப்பவர்கள் மல புழுக்களாய் நரகத்தில் கிடந்து துன்புறுவார்கள். சான்றோருடைய பொருட்களை அவர்களுக்கு தெரியாமல் கள்ளத்தனமாக அபகரித்து மேலும் மேலும் தவறு செய்பவர்கள் கொடும் தண்டனைகளுக்கு ஆளாவார்கள். கோவில் சொத்துக்களை அபகரிப்பவர்கள் மேலும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அங்கு யமகிங்கர்களால் அவர்கள் கடும் துயரத்திற்கு ஆளாவார்கள். ஐயம் தோன்ற அதை நாராயணனிடம் ஒருவர் தானம் செய்வதனால் ஏதாவது தோஷம் உண்டாகுமா என்று ஐயம் தோன்ற அதையும் நாராயணனிடம் கேட்டார் கருடாழ்வார். தானமாக பெறுகின்ற எந்த ஒரு பொருளுக்கும் தோஷம் இல்லை. ஆனால் தானமாக பெற்ற பொருளை தவறான வழியில் பயன்படுத்தினால் தோஷத்தின் வீரியம் அதிகமாகும். தானம் பெற்றவர்கள் காயத்ரி ஜபம் செய்வதாலும் புண்ணிய கஷேத்திரங்களில் நீராடுவதனாலும் தானம் பெற்றதினால் ஏற்பட்ட தோஷத்தினை குறைத்து கொள்ள முடியும். ஸ்ரீமன் நாராயணனிடம் கருடாழ்வார் குழந்தைகள் செய்த பாவங்கள் மற்றும் தர்ப்பணம் எவ்விதம் செய்தல் வேண்டும் என்பதை பற்றி எடுத்துரைக்க வேண்டும் என்று வினவினார். புன்னகை செய்த ஸ்ரீமன் நாராயணன் கருடனின் ஐயங்களை போக்கும் விதமாக எடுத்துரைக்க துவங்கினார். கருடனை 4 வயது முதல் குழந்தைகளுக்கு செய்த கர்ம வினையின் விளைவாக பாவங்கள் தொடர ஆரம்பிக்கும். ஆனால் அந்த குழந்தையால் செய்யப்பட்ட பாவமானது 12 வயது வரை குழந்தைகளை சார்ந்து இருப்பதில்லை. குழந்தைகளை செய்த வினை 12 வயது வரை பெற்றோர்களையே சார்ந்து இருக்கும்.
குழந்தைகள் வளரும் பருவத்தில் மற்றவர்களுடைய பொருட்களின் மீது ஆசைப்படக்கூடாது, பொய் உரைத்தல் கூடாது, பொருட்களை கவரக்கூடாது, யாரையும் உடல் அளவிலும் மன அளவிலும் துன்புறுத்தக்கூடாது. முன்பாகவே ஆதவன் வருவதற்கு முன்பாகவே நீ எழுந்து நீராட வேண்டும். தினந்தோறும் இறைவனை வணங்க வேண்டும். வயதின் மூத்தோர்களையும் சான்றோர்களையும் பெருமக்களையும் மதித்து அவர்களுடைய மரியாதைகளை நன்முறையில் கொடுக்க வேண்டும். குழந்தை பருவம் மற்றும் இளமை பருவத்தில் கல்வியை நன்றாக கற்க வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகள் செய்த பாவத்திலிருந்து தப்பிக்க இயலும். மாறாக இவ்விதமான நற்பண்புகள் எதுவும் இல்லாமல் சிறுவயது முதலே மற்றவர்களை இழிவுபடுத்தி பேசுதல், மற்றவர்களுடைய பொருட்களை அபகரித்தல், செய்யக்கூடாத செயலை ஈடுபடுவதல், இவ்வாறு குழந்தைகளை அதனால் அந்த மாதிரி குழந்தைகள் செய்வதனால் வினைவுகளின் பயனாக பெற்றோர்கள் துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். ஸ்ரீமன் நாராயண இவ்வாறு எடுத்துரைத்து கொண்டிருந்த போது கருடாழ்வார் ஒருவேளை குழந்தைகளுக்கு பெற்றோர்களுக்கும் இல்லாத பட்சத்தில் அந்த குழந்தையின் பாவங்களை யார் அனுபவிப்பார்கள் என்று வினவினார். பெற்றோர்களை இழந்த குழந்தைகளின் பாவம் அவர்களை யார் பாதுகாக்கின்றார்களோ அவர்களை சென்றடையும். பெற்றோர்களும் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடியவர்களும் குழந்தைகள் செய்த பாவங்களிலிருந்து விடுபட நற்காரியங்கள், நல்ல சிந்தனைகள் அவர்களின் குழந்தைகளை வளர்ப்பதன் மூலம் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து பிராயசித்தமாக பாவங்களின் தன்மைகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் செய்த பாவங்களினால் அவர்களுக்கு எவ்வித தண்டனைகளும் கொடுக்கக்கூடாது. இந்த வினைகளினால் குழந்தைகளுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது. கடவுள் இல்லை என்று கூறுபவர்களும் இறைவனிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களும் மகாபாவி ஆவான். இவர்களுக்கு எந்தவித உத்தம கிரியையும் செய்ய வேண்டியது இல்லை என்று ஸ்ரீமன் நாராயணன் கருடன் உரைத்த கேள்விகள் அனைத்திற்கும் அவர் அழகாக தெளிவாக பதில் சொன்னார். குழந்தைகளை பற்றி சொல்லும் பொழுது அதை ஏன்னா அவங்க முன்பிறவி செய்த பாவ வினைகள் தான் குழந்தைங்களுக்கு 4 வயதிலிருந்து ஒன்றும் செய்யாது. ஆனால் 12 வயதுக்கு மேலே அந்த குழந்தைகளுக்கு அந்த பாவம் அவங்களுக்கு சேரும். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது இல்லைங்களா? அதில் பெற்றவர்களுக்கும் பங்கு உண்டு. அதனால் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்தி அவங்க தெய்வ நம்பிக்கையோடு அந்த குழந்தைகளுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்து அடுத்த ஒரு பொருளை அபகரிக்காமல் இருக்கிறது, மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துவது, பெரியோர்களை மதிப்பது, இறைவனை வழிபாடு செய்வது, இப்படி என்ற நல்ல பழக்கங்கள், மற்றவருக்கு உதவி செய்வது, இப்படி நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுப்பதனால் குழந்தைகளுக்கு அவங்க முன்பிறவி செய்த பாவம் எதுவும் செய்யாது என்று ஸ்ரீமன் நாராயண அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருடாழ்வார் புராணத்திலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம் பாவம் செய்தால் அந்த பாவத்திலிருந்து எக்காரணத்தை கொண்டும் நம்மால் தப்பிக்கவே முடியாது.
ஒரு பசுவை கொன்னால் அந்த 1000 பசுவை தானம் செய்தாலும் ஒரு பசுவை கொன்ற பாவம் போகாது. அது எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த பாவம் தொடரும் என்று சொல்லப்படுகின்றது. அதற்குரிய தண்டனை நரகத்தில் அனுபவிப்பார்கள் என்று ஸ்ரீமன் நாராயணன் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Chinna Kurippu சேனலுக்கு. ஸ்ரீ வரலாற்று இதிகாசங்களில் சிறப்புமிக்கதாக கருதப்படும் கருட புராணம் ரொம்ப வாழ்க்கைக்கு அனைவரும் ஒவ்வொரு மனிதரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தனை விஷயங்களும் அதில் இருக்கின்றன. கேட்பதும் சிறப்பு, பார்ப்பதும் சிறப்பு, படிப்பதும் சிறப்பு. நன்றி.